என் அன்பு பிள்ளையே, என் இந்த வாக்கினை பொறுமையாக முழுவதுமாக கேட்கக்கூடிய தங்கப்பிள்ளைகளுக்கு வரும் வெள்ளிக்கிழமை உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் முடியப் போகிறது. அது மட்டுமல்ல, உன் உறவினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் மனதளவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் காலம் வந்துவிட்டது. வரும் வெள்ளிக்கிழமை அன்று உன் இல்லத்தை தேடி வந்து உனக்கு நினைத்த பல விஷயங்களையும் உன்னுடைய பிரச்சனைகளில் இருந்தும் உன் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கப் போகிறேன். அதன் காரணமாக நீ ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும். இப்போது இந்த பதிவினை கேட்கும் பொழுது உன் பக்கத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான இடத்தில் தனிமையில் நீ கேட்க வேண்டும். இது ஆரம்ப கட்டத்திலேயே உனக்கு சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் உன் மனக்குழப்பத்தை அறிந்திருப்பார்கள். இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது, இது எல்லாம் நடக்காது என்று நீ உன்னுடைய நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர்கள் அவநம்பிக்கையினை உண்டாக்கி பிரச்சனைகளை பேசி உன்னை இந்த வாக்கினை கேட்காமல் தவிர்க்க செய்து விடுவார்கள். அதனால்தான் என் தங்கப்பிள்ளையே, இந்த வாக்கினை நீ தனிமையிலே கேட்க வேண்டும் என்று நான் உனக்கு ஒரு அன்பு கட்டளையிடுகிறேன். அதனால் என் தங்கப்பிள்ளையே, இந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு இந்த பதிவினை நீ கண்களை மூடி கவனமாக கேட்க வேண்டும். நீ சில விஷயங்களில் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் தான் இருக்கிறது. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்கிறது? நான் நேர்மையாக இருந்தேன், உண்மையாக நடந்து கொள்கிறேன், நியாயமான முறையில் எல்லோரிடத்திலும் பேசுகிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் என் வாழ்க்கையில் வருகிறதே? என் வாழ்க்கையே சோதனை காலமாக இருக்கிறதே. என் அம்மாவே, என்னை இதிலிருந்து காப்பாற்ற மாட்டீர்களா என்று வேதனையோடு என்னிடத்திலே வேண்டுதல்களை வைத்தாய் அல்லவா? மன நிம்மதி என்பது என் வாழ்க்கையில் இருக்கவே மாட்டேன் என்கிறதே. என் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே நிறைந்திருக்கிறதே. சந்தோஷம் என்பதே என் வாழ்க்கையில் நிலைக்காதா என்று நீ என்னிடத்திலே முறையிட்டாய் அல்லவா? மனதளவில் நீ நெருங்கிப் போய் கிடக்கிறாய். அதை இன்னும் சிலர் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அதிகரிக்க உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உனக்கு அருகிலே இருப்பவர்கள் உனக்கு ஆறுதலாக பேச நினைப்பதில்லை. உனக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை பேசவிடாமல் இருந்தாலும் கூட உன்னுடைய மனம் நோகும்படி சில செயல்களை எல்லாம் செய்துவிடுகிறார்கள். இவர்கள் இப்படி செய்துவிட்டார்கள், அப்படி செய்துவிட்டார்கள், இப்படி யாராவது செய்வார்களா என்று உன்னை பற்றியே குறைகள் சொல்லி புறம் பேசி உன்னை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னை அதிகமாக அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒருபோதும் பயப்படக்கூடாது. இதுபோல மறைமுகமாக பேசுபவர்கள் எல்லாம் நாளை நீ உயர்வை கண்டுவிட்டால் கைகட்டி நிற்பதற்கும் தயாராக இருப்பார்கள். உன்னை போற்றி புகழ்ந்து பேசுவதற்கும் தயாராக இருப்பார்கள். அவர்களுடைய சுயநலத்திற்காக எப்பொழுதும் நீ அவர்களுக்கு அடிமையாகவும் இருந்துவிடக்கூடாது. அதுபோல அவர்கள் எப்படிப்பட்ட குணங்களைக் கொண்டவர்கள் தெரியுமா? சமயத்திற்குத் தகுந்தாற்போல தன்னுடைய பேச்சினை மாற்றி மாற்றி பேசக்கூடிய பச்சோந்தி மனிதர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களை, அவர்களுடைய வார்த்தைகளை உன்னுடைய செவிகளிலோ அல்லது ஆழ்மனதிலோ எந்த திசையிலிருந்து வந்தாலும் எப்பொழுதும் அதை பற்றி நீ கவனத்தில் கொள்ளவே கூடாது. புறம் பேசுபவர்கள் இப்படி பேசிவிட்டார்கள், அப்படி பேசிவிட்டார்கள் என்று நீ அதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்கக் கூடாது. உன்னுடைய மனது இலகிய மனது அல்லவா? உன்னிடத்திலே இந்த அம்மா ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அவர்களுடைய வேலை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வேலை என்ன? இந்த ஓம் சக்தி தாய் சொல்வதை தட்டாமல் அப்படியே நீ கேட்டு உன் இல்லத்திலும் அதை செய்ய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலும் அதை கடைபிடிக்க வேண்டும். அப்படி உனக்கு அருள்வாக்கு கொடுக்கும் பொழுது அந்த சில விஷயங்களை எல்லாம் நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை மலரும். உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையும். நீ நினைத்த வெற்றியை இந்த பிறவியிலேயே நீ அடைய முடியும் என்பதை உனக்கு நான் சத்திய வாக்காக சொல்லிவிடுகிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு இனி உயர்வைத்தான் கொடுக்கப் போகிறது. உனக்கு சில பிரீட்சைகள் எல்லாம் இருந்தது. அந்த பிரீட்சைகளில் இருந்து வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வந்து கொண்டேதான் இருந்தது. அவை எல்லாவற்றையும் கடந்து நீ வெற்றி பெற்று இப்பொழுது வந்துவிட்டாய். இப்பொழுது உண்மையான உறவு எது, போலியான உறவு எது, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது, எதனால் உனக்கு ஒரு விஷயம் தள்ளிப் போகிறது, நன்றி கெட்ட மனிதர்கள் யார் யார் என்று அனைத்தையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது உன்னை சுற்றியிருப்பவர்களை எல்லாம் புரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும். அந்த சோதனை காலத்திலிருந்தும் வேதனை காலத்திலிருந்தும் எல்லாம் உனக்கு மாறி வெற்றியை தரக்கூடிய காலமாக அமைந்துவிடும். என் செல்லமே, இந்த அம்மா சொல்வதை உடனடியாக செய்தால் வரும் வெள்ளிக்கிழமை உனக்கான பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு அழிந்து உனக்கு நல்ல வாழ்க்கையையும் வெற்றியையும் உனக்கு பொருளாதார தேவைகளையும் நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே என் செல்லமே. உன் இல்லம் தேடி நான் வருவேன். நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்பதை நீ மறந்துவிடாதே. என் செல்லமே, வருகிற வெள்ளிக்கிழமை அன்று நான் உன் இல்லம் தேடி வரும்பொழுது உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் மாறி நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உனக்கு தோன்றும். அது மட்டுமல்ல, உன்னுடைய பேச்சிலேயே புத்துணர்ச்சி பிறந்து நீ மற்ற மனிதர்களை பார்க்கும் விதமே முற்றிலும் மாறியிருக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டுமானால் நான் சொன்னபடி நீ வழிபட வேண்டும். அம்மா சொன்னபடி நீ ஒரு முறை வழிபட்டால் போதும். உனக்கான பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள் எல்லாம் உனக்கு எளிதில் கிடைக்கும் விடும். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா?
உன்னுடைய வருமானம் உனக்கு போதுமானதாக இல்லை. செலவுகள் மட்டுமே உனக்கு அதிகரித்துக் கொண்டே போகிறது. இந்த காலத்தில் அத்தியாவசியத்திற்காக செலவு செய்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது. மற்றவர்களைப் போல நாமும் வாழ வேண்டும், ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து விடுகிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கே பணப்பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீ மற்றவர்களுக்கு அந்த பணத்தினை கடனாக பெற்றுக் கொடுப்பதும் தவறு அல்லவா? உன்னிடத்தில் உள்ள பணத்தை நீ மற்றவர்களுக்கு கொடுத்தால் அது பரவாயில்லை. ஆனால் மற்றவர்களிடத்தில் கடனாக வாங்கி இன்னொருவருக்கு கொடுப்பது மிகப்பெரிய தவறு என்பதை நீ உணரவில்லை. அது மட்டுமல்ல, ஒருவருக்கு ஜாமீன்தாரராக நீ போய் கடன் பெற்றுக் கொடுப்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுதாவது நீ உணர்ந்திருப்பாய் என் தங்கமே. இன்றைய காலகட்டத்தில் யாருமே செய்த உதவிகளை எல்லாம் உண்மையாக நினைத்துப் பார்ப்பது கிடையாது. செய்த நன்றிகளை எல்லாம் மறந்துவிட்டு உதவி செய்த நபர்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நேரங்களில் நீ நல்ல மனதுடன் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாய். ஆனால் உன்னிடத்திலே உதவிகளை பெற்றவர் அப்படிப்பட்ட மனநிலையில் இல்லை. எப்படியோ அவர்கள் மூலமாக அந்த உதவியை பெற்றுவிட்டோம். இனி உனக்கு போக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ உன்னை அந்த விஷயத்தில் சிக்க வைத்துவிட்டு அவர்கள் தப்பித்து விடலாம் என்று எண்ணி அதை இப்பொழுது நிறைவேற்றியும் விட்டார்கள். நீ யோசிக்காமல் செய்த ஒரு விஷயத்தினால் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்திலும் தேவையற்ற மனக்கசப்புகளும் வாக்குவாதங்களும் வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இவையெல்லாம் உன்னுடைய வாழ்வில் இன்னும் கொஞ்ச நாளில் நல்லபடியாக முடியப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையே இப்பொழுது போராட்டக் களமாக மாறியிருக்கிறது அல்லவா? சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத காலமாக இருக்கிறது. நீ என்ன செய்வது என்னென்று தெரியாமல் சிக்கலில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறாய் அல்லவா? உன்னுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்பத் திரும்ப இதை உன்னிடத்திலே கூறுவதால் இந்த அம்மாவை ஒருபோதும் நீ அலட்சியம் செய்துவிடாதே. என்னை முழுமையாக நம்பி சரணடைந்த பின்பு வாழ்க்கையில் யாரும் தோல்வி அடைந்ததே இல்லை. முதலில் நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் அதன் முடிவில் நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்பது மறந்துவிடாதே. இப்போது உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. என் தங்கமே, இந்த அம்மாவை நம்பிக்கையோடு முழு மனதோடு வேண்டிக் கொண்டு அகழ் தீபத்தை ஏற்றி வைத்து தினமும் நீ வழிபட்டால் உனக்கான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் கிடையாது. என்னிடம் தூய மனதோடு நீ சரணடைந்து உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நீ முடிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இதுவரை எதுவெல்லாம் நடந்ததோ, அது நல்லதோ கெட்டதோ, அது நடந்து முடிந்த பிறகு அதையெல்லாம் நீ மறந்து இன்று புதிதாக பிறந்திருக்கிறோம் என்று எண்ணி அதற்கான விஷயங்களை நீ செய்ய வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகளை எல்லாம் மறக்காமல் அப்படியே மனதில் வைத்திருப்பதால்தான் நிம்மதி உன்னை ஆட்கொண்டு விட்டது.
உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு முழு காரணமும் அதுதான் என்பதை நீ யோசித்துப்பார் என் செல்லமே. மறதி இல்லாமல் உன் மனது கட்டுப்பாடும் இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதவற்றை நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். பிறரிடத்திலே வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் தேவையில்லாமல் விமர்சனங்களை செய்வதையும் நீ விட்டுவிட வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு சில இடங்களில் தேவையில்லாமல் பேசுவதையும் நீ தவிர்த்துவிட வேண்டும். ஏனென்றால் நீ சாதாரணமாக பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் திருத்திக் கூறி உன்மீது வீண்பலியை சுமத்துகிறார்கள் அல்லவா? அந்த இடத்தில் உன்னிடத்திலே கோபம் வெளிப்படும். அந்த இடத்தில் உன் கோபம் வெளிப்பட்டால் மனக்கசப்பு ஏற்படும். அதனால் நீ மேலும் அதிக கோபக்காரனாக மாறி என்ன பேசுகிறோம் என்ற வார்த்தைகளையே நீ மறந்து விடுகிற. இனி உன் வாழ்க்கையில் ஒருபோதும் அது நடந்துவிடக்கூடாது. உனக்கான மனப்பக்குவத்தை நீ பழகிக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ அனுபவங்களையெல்லாம் நீ கற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அப்படி நீ வாழ பழகிக் கொண்டால் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நீ வளர்ச்சியை அடைந்து அதற்கு தகுந்தது போல நீ உயரத்தில் வாழப்போகிறாய். நீ ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதற்கு மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போவதாகத்தானே அர்த்தம். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எப்போதும் எனது ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.